Hi, praise the Lord. Welcome to Word of Life Bible Quiz channel. இது வேதவினாவிடை மத்தேயு பதிமூன்று. இயேசு வீட்டிலிருந்து புறப்பட்டு போய் எங்கே உட்கார்ந்தார்? கடலோரத்தில். திரளான ஜனங்கள் இயேசுவினிடத்தில் கூடி வந்தபடியால் இயேசு என்ன செய்தார்? அவர் படவில் ஏறி உட்கார்ந்தார். ஜனங்கள் எல்லாரும் கரையிலே நின்றார்கள். இயேசு தம்மிடம் வந்த ஜனங்களுக்கு என்ன சொன்னார்? அநேக விசேஷங்களை உவமைகளாக அவர்களுக்கு சொன்னார். விதைக்கிறவன் ஒருவன் என்ன செய்ய புறப்பட்டான் என்றார் இயேசு. விதைக்க. விதைக்கிறவன் விதைக்கையில் சில விதை எங்கே விழுந்தது என்றார் இயேசு. வழியருகே விழுந்தது என்றார். வழியருகே விழுந்த விதை என்னவானது என்றார் இயேசு. பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது என்றார். விதைக்கிறவன் விதைக்கையில் சில விதை எங்கே விழுந்தது என்றார் இயேசு. சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை இடங்களில் விழுந்தது என்றார். அதிக மண்ணில்லாத கற்பாறை இடங்களில் விழுந்த விதைகள் என்னவானது என்றார் இயேசு. மண் ஆழமாய் இராததினாலே அது சீக்கிரமாய் முளைத்தது என்றார். மண் ஆழமாய் இராததினாலே சீக்கிரமாய் முளைத்த விதை என்னவானது என்றார் இயேசு. வெயில் ஏறின போது தீய்ந்து போய் வேரில்லாமையால் உலர்ந்து போயிற்று என்றார். சில விதை எங்கு விழுந்தது என்றார் இயேசு. முள்ளுள்ள இடங்களில். முள்ளுள்ள இடங்களில் விழுந்த விதை என்னவானது என்றார் இயேசு. முள் வளர்ந்து அதை நெருக்கி போட்டது என்றார். சில விதை எங்கு விழுந்தது என்றார் இயேசு. நல்ல நிலத்தில். நல்ல நிலத்தில் விழுந்த விதை என்னவானது என்றார் இயேசு. சிலது நூறாகவும் சிலது அறுபதாகவும் சிலது முப்பதாகவும் பலன் தந்தது என்றார். யார் கேட்க கடவன் என்றார் இயேசு. கேட்கிறதற்கு காதுள்ளவன். இயேசுவிடத்தில் வந்து ஏன் அவர்களோடே உவமைகளாக பேசுகிறீர் என்று கேட்டது யார்? சீஷர்கள்.
இயேசு தம்மிடத்தில் வந்து கேட்ட சீஷர்களுக்கு என்ன பிரதியுத்தரம் தந்தார்? பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி சீஷர்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது என்றும் அவர்களுக்கோ அருளப்படவில்லை என்றார். யாருக்கு கொடுக்கப்படும் என்றார் இயேசு? உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான் என்றார். யாரிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்றார் இயேசு? இல்லாதவன் எவனோ அவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்றார். இயேசு தான் ஜனங்களிடம் ஏன் உவமைகளாக பேசுவதாக கூறினார்? அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியினால். யாருடைய தீர்க்கதரிசனம் ஜனங்களிடத்தில் நிறைவேறுகிறது என்று இயேசு கூறினார்? ஏசாயாவின் தீர்க்கதரிசனம். ஏசாயா என்ன தீர்க்கதரிசனம் உரைத்திருந்தார்? காதார கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் அறியாதிருப்பீர்கள் என்று உரைத்திருந்தார் என்றார். ஜனங்களின் இருதயம் எப்படி இருப்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைத்தார்? கொழுத்திருக்கிறது என்று தீர்க்க தரிசனம் உரைத்தார். எப்படி இருக்கும்படியாக ஜனங்களின் இருதயம் கொழுத்திருக்கிறது என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைத்தார்? ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்களின் இருதயம் கொழுத்திருக்கிறது என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைத்தார். எப்படி கேட்டு தங்கள் கண்களை என்ன செய்தார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைத்தார். காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்பதே. இயேசு எவைகள் பாக்கியமுள்ளவைகள் என்றார்? உங்கள் கண்கள் காண்கிறதினாலும் உங்கள் காதுகள் கேட்கிறதினாலும் அவைகள் பாக்கியமுள்ளவைகள் என்றார். யார் நீங்கள் காண்கிறவைகளை காணவும் நீங்கள் கேட்கிறவைகளை கேட்கவும் விரும்பியும் காணாமலும் கேளாமலும் போனார்கள் என்றார் இயேசு? தீர்க்கதரிசிகளும் நீதிமான்களும்.
யாரை பற்றிய உவமையை கேளுங்கள் என்றார் இயேசு? விதைக்கிறவனை. விதை என்பது எதை குறிக்கிறது என்றார் இயேசு? ராஜ்யத்தின் வசனத்தை. ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது என்ன நடக்கிறது என்றார் இயேசு? பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்ளுகிறான் என்றார். ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்ளுகிறான். அவன் எங்கே விதைக்கப்பட்டவன் என்றார் இயேசு? அவனே வழியருகே விதைக்கப்பட்டவன் என்றார். கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன் என்ன செய்கிறான் என்றார் இயேசு? அவன் வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்தோடே ஏற்றுக்கொள்ளுகிறான் என்றார். கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன் ஏன் வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டானவுடனே இடறல் அடைகிறான் என்றார் இயேசு? தனக்குள்ளே வேரில்லாதவனாய் இருக்கிறபடியால். முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் ஏன் பலனற்று போவான் என்றார் இயேசு? அவன் வசனத்தை கேட்கிறவனாய் இருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதினால். வசனத்தை கேட்கிறவனும் உணருகிறவனுமாய் இருக்கிறது யார் என்றார் இயேசு? நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவன். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவன் எப்படி பலன் தருவான் என்றார் இயேசு? நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும். வேறொரு உவமையில் பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பாயிருக்கிறது என்றார் இயேசு? நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றார். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் யார் வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்துவிட்டு போனான் என்றார் இயேசு? அவனுடைய சத்துரு. எது வளர்ந்து கதிர்விட்ட போது எதுவும் காணப்பட்டது என்றார் இயேசு? பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது என்றார். ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா? பின்னே அதில் களைகள் எப்படி உண்டானது என்று யார் யாரிடத்தில் கேட்டது? வீட்டெஜமானுடைய வேலைக்காரர் வீட்டெஜமானிடம்.
வீட்டெஜமான் வேலைக்காரரிடம் யார் செய்ததாக சொன்னான்? சத்துரு செய்ததாக சொன்னான். நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டது யார்? வேலைக்காரர். வீட்டெஜமான் ஏன் இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள் என்றான்? களைகளை பிடுங்கும்போது கோதுமையையும் கூட வேரோடே பிடுங்காதபடிக்கு. அறுப்பு காலத்தில் அறுக்கிறவர்களிடம் தான் களைகளை குறித்து என்ன சொல்லுவேன் என்றான் வீட்டெஜமான். களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள் என்பேன் என்றான். அறுப்பு காலத்தில் அறுக்கிறவர்களிடம் எதை என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்றான் வீட்டெஜமான். கோதுமையை. எது கடுகு விதைக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றார் இயேசு? பரலோக ராஜ்யம். எதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான் என்றார் இயேசு? கடுகு விதை. எது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும் போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகிறது என்றார் இயேசு? கடுகு விதை. ஆகாயத்து பறவைகள் தன் கிளைகளில் வந்தடையத்தக்க பூண்டு எது என்றார் இயேசு? கடுகு விதை. இயேசு வேறொரு உவமையில் பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பாயிருக்கிறது என்றார்? புளித்த மாவுக்கு. புளித்த மாவை ஒரு ஸ்திரீ எடுத்து அதை எதிலே அடக்கி வைத்தாள் என்றார் இயேசு. முழுவதும் புளிக்கும் வரைக்கும் மூன்று படி மாவிலே அடக்கி வைத்தாள் என்றார். இயேசு ஜனங்களோடே எப்படி பேசினார்? உவமைகளாக. இயேசு ஜனங்களோடே உவமைகளாக பேசினது எது நிறைவேறும்படி அப்படி நடந்தது? தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி அப்படி நடந்தது. தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது என்ன? என் வாயை உவமைகளால் திறப்பேன், உலகத் தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன். சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து எதை தங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள்? நிலத்தின் களைகளை பற்றிய உவமையை.
நல்ல விதையை விதைக்கிறவன் யார் என்றார் இயேசு? மனுஷகுமாரன். நிலம் எதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளதாக கூறினார் இயேசு? உலகம். நல்ல விதையை யாருக்கு ஒப்பிடப்பட்டுள்ளதாக கூறினார் இயேசு? ராஜ்யத்தின் புத்திரருக்கு. களைகள் யாருக்கு ஒப்பிடப்பட்டுள்ளதாக கூறினார் இயேசு? பொல்லாங்கனுடைய புத்திரருக்கு. களைகள் விதைக்கிறது யார் என்றார் இயேசு? பிசாசு. அறுப்பு எதை குறிக்கிறது என்றார் இயேசு? உலகத்தின் முடிவு. அறுக்கிறவர்கள் யார் என்றார் இயேசு? தேவ தூதர்கள். இவ்வுலகத்தின் முடிவிலே நடக்கிறது எதை போல இருக்கும் என்றார் இயேசு? களைகளை சேர்த்து அக்கினியால் சுட்டெரிக்கிறது போல. மனுஷகுமாரன் யாரை அனுப்புவார் என்றார் இயேசு? தம்முடைய தூதர்களை. மனுஷகுமாரன் அனுப்பும் தூதர்கள் யாரை சேர்த்து அக்கினி சூளையிலே போடுவார்கள் என்றார் இயேசு? மனுஷகுமாரனுடைய ராஜ்யத்தில் இருக்கிற சகல இடறல்களையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும். அக்கினி சூளையிலே என்ன உண்டாயிருக்கும் என்றார் இயேசு? அழுகையும் பற்கடிப்பும். தங்களுடைய பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பவர்கள் யார் என்றார் இயேசு? நீதிமான்கள். பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பாயிருக்கிறது என்றார் இயேசு? நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு. நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்தை கண்ட மனுஷன் என்ன செய்கிறான் என்றார் இயேசு? அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான் என்றார். எது முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றார் இயேசு? பரலோக ராஜ்யம். முத்துக்களை தேடுகிற வியாபாரி ஏன் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்கிறான் என்றார் இயேசு? விலையுயர்ந்த ஒரு முத்தை கண்டதினால். முத்துக்களை தேடுகிற வியாபாரி தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று என்ன செய்கிறான் என்றார் இயேசு? தான் கண்ட விலையுயர்ந்த முத்தை கொள்ளுகிறான் என்றார்.
பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பாயிருக்கிறது என்றார் இயேசு. கடலிலே போடப்பட்டு சகலவிதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது என்றார். வலை நிறைந்த போது என்ன செய்கிறார்கள் என்றார் இயேசு. அதை கரையிலே இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடைகளில் சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள் என்றார். நல்ல மீன்களை கூடைகளில் சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுகிறது போல எப்போதும் நடக்கும் என்றார் இயேசு. உலகத்தின் முடிவிலே நடக்கும் என்றார். உலகத்தின் முடிவிலே என்ன நடக்கும் என்றார் இயேசு. தேவதூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவில் இருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள் என்றார். பரலோக ராஜ்யத்துக்கடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் யாருக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார் இயேசு. தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு. இயேசு எங்கு வந்து அவர்களுடைய ஜெப ஆலயத்தில் உபதேசம் பண்ணினார்? தாம் வளர்ந்த ஊரிலே. இயேசுவின் ஊர் மக்கள் என்ன சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள்? இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது? இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் அல்லவா என்று ஆச்சரியப்பட்டார்கள். இயேசுவின் சகோதரர்கள் பெயர் என்ன? யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா. இயேசுவின் ஊர் மக்கள் இயேசுவை குறித்து என்ன அடைந்தார்கள்? இடறல் அடைந்தார்கள். யார் தன் ஊரிலும் தன் வீட்டிலுமேயன்றி வேறெங்கும் கனவீனமடையான் என்றார் இயேசு. தீர்க்கதரிசி. இயேசு தாம் வளர்ந்த ஊரிலே என்ன செய்யவில்லை? அநேக அற்புதங்களை. இயேசு தாம் வளர்ந்த ஊரிலே ஏன் அநேக அற்புதங்களை செய்யவில்லை? அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம். Thank you. Amen.